கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த வரக்கூடிய மே மாதம் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சார காலங்கள் ஒரு ஆண்டு காலங்கள் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த குருவின் பார்வை, குருவின் பலன் எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரி ஒரு நன்மையை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் சுப நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு தன்மை, சொத்து வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்போ அந்த குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போ அந்த சுப கிரகத்தோட பார்வை எந்தெந்த ராசிக்கு கிடைக்குது என்பதெல்லாம் பனிரெண்டு ராசி வழியாக உங்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பார், இவரோட அருள் பார்வை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர வழியாக பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த குருவின் பலன் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு உண்டான கருத்தை முன்வைக்கிறேன். அனைவரும் பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களோட கருத்தை இந்த சேனல் வழியாக பதிவிடுங்கள். அந்த கருத்துக்கு உண்டான எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தையும் உங்களுக்கு பதிவிடுகிற நண்பர்களே. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். ஒரு ராசி பலன் சொன்னோன்னே ஒரு சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகத்தை இந்த உங்களோட கமெண்ட் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வழியாக பதிவிடுங்க நண்பர்களே. அதுக்குண்டான விளக்கத்தையும் எனக்கு நேரம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். என்னோட செல் நம்பரையும் அதில் நான் பதிவிடுகிறேன். உங்களுக்கு எனக்கு சாயங்காலம் ஒரு எட்டு மணிக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது குரு பகவானோட ஒரு பயிற்சி காலம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ ஒன்பதாவது ராசியாக தனுசு ராசி. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு அனைவருக்குமே இந்த குருவோட பயிற்சி காலம் எப்படி இருக்கும்? இப்ப குரு பயிற்சி என்னைக்கு ஆகிறாருன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துல ஆகிறாரு. ஆஹ் மதியம் ஒரு மணிக்கு மேல ஆகிறாருன்னு வச்சுங்களேன், வாக்கியப்படிங்க. அப்ப இந்த குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு அதிபதியா வரக்கூடியவர், நாலாம் இடம் மீன ராசிக்கு அதிபதியா வரக்கூடியவர். தன் ராசிக்கு இப்ப ஏழில் போறாரு குரு. ஏழாம் இடம் பாதகத்துக்கு போயிட்டார். இப்ப இப்ப தனுசு ராசிக்கோட அவங்களுக்கு வரக்கூடிய ஏழாம் இட பார்ட்னருக்கு சாதகம், மனைவிக்கு சாதகம், நண்பர்களுக்கு சாதகம், ஒப்பந்தம் போட்டு தொழில் செஞ்சா அவங்களுக்கு சாதகம் அப்படிங்கிற தன்மையை தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைவருக்குமே இது நடக்குங்க. அப்ப இவங்களுக்கு இவங்களுக்கு என்னங்க நன்மை? தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா, அவரு பாதகத்துல இருந்து தன்னோட ராசியை பாக்குறாருங்க. என்னதான் நம்ம எதிரிகிட்ட இருந்து நம்ம இருந்தா கூட தனக்குன்னு ஒரு ஆதாயம் இல்லாம குரு இருக்க மாட்டார் எனக்கு மாதிரி அவர் பாதகத்தில் இருந்தாலும் தன் வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமா செஞ்சிருவார் அப்படிங்கிறது எல்லளவு சந்தேகம் இல்லைங்க. அப்ப தன் வீட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு எந்த ஒரு நிலைப்பாட்டா இருந்தாலும் சரி நிச்சயமா அவரு தனுசு ராசிக்கு வழங்கிடுவார் என்று. ஏன்னா இப்ப தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் ஏழில் இருக்காரு, அவரோட நட்சத்திரம் அங்க இருக்குது, புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள் அங்க இருக்குது. அதே மாதிரி ஒரு உச்சத்தை நோக்கி வர போறார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. பூர்வ புண்ணியாதிபதி நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் அங்க இருக்குது. ராகுவோட நட்சத்திரம் தான் சிறப்பலின்னு சொல்லலாங்க. அடுத்தது இவருக்கு இந்த குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா குரு இருக்கிற இடத்த வந்து கெடுத்துருவாருங்க. இருக்கிற இடத்த பெருசா அவர் வந்து ஒரு வளர்த்த மாட்டாருன்னு வச்சுங்களேன். அப்படிங்கும்போது ஏழாம் இடத்துக்கு போனாலும் பாதகத்தன்மையை குறைப்பாரு. ஏழுல இருக்கிற பாதகாதிபதியோட தன்மையை இவர் வந்து அங்க போய் உட்கார்ந்தனால அவன் பாதகாதிபதி ஓடிடுவான் அப்படிங்கிற தன்மை ஆஹ் அந்த நிலைப்பாட்டை கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். அடுத்தது பார்க்கும்போது குருவோட பார்வை இருக்குது பாத்தீங்களா, அந்த பார்வை தாங்க சிறப்பு. என்னை பொறுத்தளவு குரு லாபத்தை பாக்குறாரு. தனுசு ராசிக்கு குரு பதினோராம் இடத்தை பாக்குறாரு. இப்ப குரு பதினோராம் இடத்தை பார்த்தா இவங்களுக்கு வந்து மூத்தவர்களால ஆதாயம். அதாவது இவங்களுக்கு ஒரு சகோதரன், இப்ப அண்ணனா இருக்கிறோம், ஒரு அக்காவா இருக்குது, அவங்களால தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆதாயங்க. பெரியோர்களால ஒரு ஆதாயங்க. இவங்களோட ஆசைகள் நிறைவேறுங்க. தனுசு ராசிக்காரங்க என்ன ஆசைப்படுறாங்களோ, ஏன்னா பதினோராம் இடம் ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். தன் ஆசைப்படி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுது. தன் ஆசைப்படி எதுவுமே நிறைவேறும்னு சொல்லுது. தன் ஆசைப்பட்டதை அடையலான்னு சொல்லுது. இப்ப நான் ஒரு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பொண்ணே பார்த்துட்டு இருக்காங்க, பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, ஆஹ் நம்ம ஒரு ஆசைப்படுற மாதிரி வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையாக இவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அது லவ் மேரேஜா அமையக்கூடிய தன்மையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. காதல் மேரேஜா கூட அமையுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கனால ஏழாம் இடம் தான் பாதகங்க. லவ் பண்ணா பாதகம் சாதகங்க அப்படிங்கிற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களா கூட இருப்பாங்க தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. இந்த காலகட்டத்துல அது நடக்கும்னு வச்சுங்களேன், நடக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் ஏற்படுத்துங்க. அடுத்ததாக இவங்களோட பார்வை இவங்க ராசியை பார்க்கறனால ராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு ராசியே பார்ப்பது பலம். அப்ப தான் பிடிச்ச முயலுக்கு ஒரு மூணு காலுங்கிற மாதிரி தான் எடுக்கிற முடிவு சரி அப்படின்னு ஒரு வாதாடக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. வாதாடக்கூடிய ஒரு வல்லமை இவங்களுக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ வாதாடி ஜெயிக்கக்கூடிய தன்மையும் தான் யார் என்றது இந்த காலகட்டத்தை நிரூபிக்கக்கூடிய தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. அடுத்ததாக இவங்களோட பார்வை எங்க போறதுன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்ப இவங்க முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியாக அமையக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இவங்க பாக்கியமாக பார்க்கக்கூடிய மூணாம் இடம் சகோதரனால் ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு சகோதரன் சகோதரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும் குரு பகவான் என்பது எல்லாளவும் சந்தேகம் இல்லைங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை ஒரு நன்மை அளிக்கும். குரு பார்வை நன்மை அளிக்கிறனால இந்த ராசிக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ராசியாக இந்த ராசிக்காரங்கள் இருப்பாங்க. அந்த அங்கீகாரத்தினால தான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு யோகத்தையே வழங்கும். ஏன்னா இவ்வளவு நாள் குரு பகவான் இவருக்கு ஆறுல இருந்து மறைஞ்சிட்டாருங்க. அதனால யோகம் இல்லைன்னே சொல்லலாம். இப்போ வந்து இவரை பாக்குறாரு, தன்னோட ராசியை குரு பாக்குறாரு. அப்ப யோகம் தானே. ஒரு ஒரு ராசியை அந்த வீட்டுக்குடியுமே அந்த வீட்டை பார்ப்பது யோகங்க. அது மாதிரி சொந்த வீட்டை தனுசு ராசி சொந்த வீடு, அந்த குரு பகவான் அதை பாக்குறாரு. அதனால ஏழாம் இடத்துல பாதகத்திலிருந்து பார்த்தாலும் பாதகத்தை முறியடித்து தனக்காக சாதகத்தை தேடிட்டு வந்துருவார் என்ற ஒரு நிலைப்பாடு உண்டு. அதை முன்வைப்பார் தனுசு ராசிக்காரங்கள் என்று எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாசத்துல வர ஒரு குரு பெயர்ச்சி ஒரு ஆண்டு காலத்துக்கு நன்மையே அளிக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. அதனால இந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியாகவும் இவர்களும் ஒரு ராசியாக இருக்கிறதுனால இவங்களுக்கும் பரிபூர்ணமாக குருவோட அருள் அருளோட பார்வை கிடைக்கிறதுனால அனுகிரகமும் இவங்களுக்கு நல்லா இருக்குது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். இதுல இருந்து ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த சேனல் வழியா உங்களுக்கு கருத்தை பதிவிடுங்கள். அதுக்கு உண்டான கருத்தை எனக்கு நேரம் கிடைக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு உங்கள உங்களோட கருத்துக்கு பதில் அளிக்கிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.